என்னது ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு பழமையான ஜீவசமாதி உள்ள கோவில் நம்ம gudiyatham பகுதியில் இருப்பது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம்.
தெரியும்.
ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி காலத்தில் வாழ்ந்த அற்புதமான மகான் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமியோட ஜீவசமாதி உள்ள இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுது.
பு இப்
இப்படி ஒரு பழமையான ஆலயம் எங்க இருக்கின்ற விவரத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். நம்ம வேலூர் மாவட்டம் Gudiyatham இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் mungapattu கிராமத்தில் இருக்கு இந்த ஜீவ சமாதியுடன் கூடிய ஸ்ரீ வெங்கடேச perumal ஆலயம். இந்த பழமையான ஆலயத்துல மூலவரா ஸ்ரீ வெங்கடேச perumal காட்சி கொடுக்கிறார்.
இந்த
இந்த perumal முன்னாடி நாம பதினைந்து நிமிடம் கண்களை மூடி மனசு விட்டு பேசினா அந்த பெருமாளே நேரடியா நம்ம கிட்ட பேசுவாங்கன்னு ஐதீகம். இந்த ஆலயத்தோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் தாங்க.
இந்த
இந்த வீர ஆஞ்சநேயர் மத்த கோவில்ல விட பாத்தீங்கன்னா வால் பகுதி தனக்கு தலைக்கு மேல இருப்பதால மிகவும் சக்தி வாய்ந்த வீர ஆஞ்சநேயர் என்றும், இந்த சுவாமியை நாம வேண்டும் போது பில்லி சூனியம் ஏவல் எதுவா இருந்தாலும் நொடி பொழுதுல காணாம போயிடும்னு சொல்றாங்க.
இப்படி
இப்படி அதீத சக்தி கொண்ட இந்த ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு பழமையான ஆலயத்தை உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்க.
இந்த
இந்த ஆலயம் காலை ஏழு மணியிலிருந்து பகல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரையும் திறந்திருக்குங்க.
இந்த
இந்த வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் உங்கள் பகுதியில இது போன்ற பழமையான கோவில் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அங்க வந்து நாங்க ஒரு பதிவு பண்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இப்படி ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு பழமையான கோவில் இருக்கிற இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நான் அடுத்ததா இன்னொரு கோவில் வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.